குழந்தைகள் நம்பிக்கையிலும் மகிழ்ச்சியிலும் உண்மையான மனித நேயத்திலும் வளர அருளடையாளங்கள் மற்றும் செபங்கள் வழியாக நாம் அவர்களுக்கு உதவிட வேண்டும் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இயேசுவின் திருமுழுக்கு விழாவை திருஅவை நினைவு கூர்ந்த வேளையில் Vatican இன் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் Vatican ஊழியர்களின் இருபத்தி ஒரு குழந்தைகளுக்கு திருமுழுக்கு அருளடையாளம் வழங்கிய போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். குழந்தைகள் மனித குலத்திற்கு மிகப்பெரிய கொடை மற்றும் நம்பிக்கையின் பரிசு என குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், பெற்றோர்களும் திரு அவையும் குழந்தைகளுக்கு நம்பிக்கையின் பரிசாக திருமுழுக்கு அருளடையாளத்தை வழங்குகிறது என சுட்டிக்காட்டி, இவ்வழிபாட்டில் பற்ற வைக்கப்படும் மெழுகுதிரியினை எப்போதும் குடும்பங்களுடன் வைத்திருந்து வீட்டில் பிரச்சினைகள் மற்றும் துன்பங்கள் ஏற்படும் போது அதனை பற்ற வைத்து இறைவனின் அருளையும் இரக்கத்தையும் குடும்பங்களுக்காக வேண்டி வழிபட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். Vatican இன் ஊழியர்களின் குழந்தைகளுக்கு திருமுழுக்கு அருளடையாளம் வழங்கும் வழிபாடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டில் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜோன் பவுல் அவர்களால் நிறுவப்பட்டு பாரம்பரியமாக கொண்டாடப்பட்டு வருகின்றதுடன் முதல் இரண்டு ஆண்டுகள் புனித பவுல் பெருங்கோவிலில் நடைபெற்ற இவ்வழிபாடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தற்போது வரை சிஸ்டைன் சிற்றாலயத்தில் நடைபெற்று வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.